வணக்கங்க. முதல்ல இந்த சேனலை கிளிக் பண்ணி பார்த்ததுக்கு நன்றி. இன்றைய ராசி பலன்கள், மாத ராசி பலன்கள், குரு பெயர்ச்சி பலன்கள், ராகு கேது பெயர்ச்சி பலன்கள், சனி பெயர்ச்சி பலன்கள் கிடைத்திட இந்த சேனலை நீங்க இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க நோட்டிபிகேஷன் சிம்பிளை ஆன் பண்ணி வச்சுக்கோங்க.
வணக்கங்க. ஜூலை 3 ஆனி மாதம் 19ஆம் தேதி திங்கட்கிழமை. நட்சத்திரம் சுவாதி. நல்ல நேரம் காலை 6:15 முதல் 7:15 வரை, மாலை 4:45 முதல் 5:45 வரை. இன்றைய ராசி பலன்களை பார்க்கலாங்க. மேஷ ராசி அன்பர்களே, வாழ்க்கை துணையின் மூலம் தங்களுக்கு யோகம் உண்டாகும் நாளாகும். மனைவியின் வேலை சம்பந்தமான அனுகூலமான நன்மைகள் உண்டாகும். குழந்தைகள் தங்களுக்கு அனுசரியாக நடந்து கொள்வது கடினம். தங்கள் பெயருக்கு களங்கம் உண்டாகக்கூடும். அதிர்ஷ்ட நிறம் ஆரஞ்சு. அதிர்ஷ்ட எண் 1. ரிஷபராசி அன்பர்களே, கல்வியில் தடை ஏற்பட்டு விலகும். உடன்பிறப்புகள் உறவினர்கள் மத்தியில் தங்கள் செல்வாக்கு குறையக்கூடும். தொழிலில் எதிரிகளும் போட்டிகளும் இருக்கக்கூடும். கடன் வாங்குவதை தவிர்ப்பது நல்லது. அதிர்ஷ்ட நிறம் இளம் பச்சை. அதிர்ஷ்ட எண் 5. மிதுன ராசி அன்பர்களே, தாங்கள் எதிர்பார்த்த உதவிகள் வந்து சேரக்கூடிய நாள் எனலாம். அரசியல் ஆன்மீக பேச்சாளர்களுக்கு நன்மை கிடைத்திடும் நாளாகும். கலைத்துறையில் இருப்பவர்களுக்கு புகழ் உண்டாகும். அதிர்ஷ்ட நிறம் ஆரஞ்சு. அதிர்ஷ்ட எண் 1. கடகராசி அன்பர்களே, தாய் வீட்டின் ஆதரவும் உதவியும் கிடைத்திடும் நாளாகும். உடல்நிலையிலும் மனநிலையிலும் அமைதி உண்டாகும். பேச்சில் நிதானத்தை கடைபிடிக்க வேண்டியது அவசியமாகும். அதிர்ஷ்ட நிறம் வெளிர் மஞ்சள். அதிர்ஷ்ட எண் 6. சிம்ம ராசி அன்பர்களே, இளைய உடன் பிறப்புகளின் உத்தியோகம் பிரயாணம் சம்பந்தமாக செலவுகள் உண்டாகும். தங்கள் உடல்நிலையில் சிறு சிறு கோளாறுகளும் மந்தத்தன்மையும் உண்டாகக்கூடும். அதிர்ஷ்ட நிறம் சிவப்பு. அதிர்ஷ்ட எண் 9. கன்னிராசி அன்பர்களே, தங்கள் கௌரவம் செல்வாக்கு அதிகரிக்கும். தங்கள் தொழிலில் வேலையில் நல்ல வருமானமும் லாபமும் உண்டாகும் நாளாகும். தாத்தா பாட்டி வழியில் பண வருவாய் கிடைத்திடலாம். இன்று நிம்மதியான தூக்கம் பெறுவீர்கள். அதிர்ஷ்ட நிறம் வெள்ளை. அதிர்ஷ்ட எண் 6. துலாம் ராசி அன்பர்களே, தொழிலில் செய்யும் வாய்ப்புகளும் உத்தியோக வாய்ப்புகளும் தங்களுக்கு கிடைத்திடும் நாளாகும். தங்களுக்கு நல்ல பெயர் புகழ் கௌரவம் தேடி வரும் நாளாகும். பிற மதத்தவரால் தங்களுக்கு அனுகூலமான நன்மைகள் உண்டாகும். அதிர்ஷ்ட நிறம் வெள்ளை. அதிர்ஷ்ட எண் 6. விருச்சிக ராசி அன்பர்களே, தொழில் சம்பந்தமான செலவுகளும் தாய் தகப்பனாருக்கும் செலவுகளும் உண்டாகும் நாளாகும். இன்று தொழிலில் மறைமுக வருமானம் உண்டாகக்கூடும். குறுக்கு வழியில் பணம் சம்பாதிக்கும் எண்ணத்தை தவிர்ப்பது நல்லது. இன்று சுகமான நிம்மதியான தூக்கம் பெறுவீர்கள். அதிர்ஷ்ட நிறம் பிரவுன். அதிர்ஷ்ட எண் 3. தனுசு ராசி அன்பர்களே, வாழ்க்கை துணையின் குடும்பத்தார் தங்களுக்கு ஆதகமாக செயல்படுவது கடினம். தொழிலில் வேலை ஆட்கள் உடன் பணிகள் தங்களுக்கு லாபம் உண்டாகும் வகையில் செயல்படுவார்கள். இன்று மிகுந்த நன்மைகள் லாபம் உண்டாகக்கூடிய நாளாக அமைகிறது. அதிர்ஷ்ட நிறம் வெள்ளை. அதிர்ஷ்ட எண் 6.
மகர ராசி அன்பர்களே, தொழில் பார்ட்னருடன் கருத்து வேறுபாடுகள் உண்டாகக்கூடும். விட்டு கொடுத்து பொறுமையுடன் நடந்து கொள்வது அவசியம். வேலையாட்கள் தங்களுக்கு எதிராக செயல்படுவார்கள். வாழ்க்கை துணையின் உடல்நிலையிலும் கவனம் தேவை. அதிர்ஷ்ட நிறம் ஆரஞ்சு. அதிர்ஷ்ட எண் 1. கும்ப ராசி அன்பர்களே, தகப்பனாரின் தொழிலில் போட்டிகளும் கடன் தொல்லைகளும் உண்டாகக்கூடும். பிற மதத்தவருடன் கலப்பு திருமணம் நடைபெறும் வாய்ப்புகள் உண்டாகலாம். கணவன் மனைவி உறவில் சிறு சிறு குழப்பங்களும் விவாதங்களும் வந்து விலகும். அதிர்ஷ்ட நிறம் இளஞ்சிவப்பு. அதிர்ஷ்ட எண் 9. மீனராசி அன்பர்களே, குழந்தைகளால் தங்களுக்கு கெட்ட பெயர் உண்டாகக்கூடிய நாளாகும். தங்களுக்கு கீழே வேலை பார்ப்பவர்கள் தங்களுக்கு எதிராக செயல்படக்கூடியவர். துர்க்கை அம்மன் வழிபாடு செய்து இந்த நாளை தொடங்குவது நன்மை தருவதாய் அமைதுங்க. அதிர்ஷ்ட நிறம் பச்சை. அதிர்ஷ்ட எண் 8. நன்றி, வணக்கங்க.